ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிறதா Brick Klin சொல்லப்படுகிற செங்கல் சூளை. இதில் முதல்ல அந்த மண்ணை வந்து அந்த வைப்ரேட்டரில் தட்டுறாங்க. அதிலிருந்து அந்த மண்ணை மெதுவாக அந்த கன்வேயர் பெல்ட் வழியாக மிஷினுக்கு கொண்டு வராங்க. போகிற வழியிலேயே இந்த வேஸ்ட், தேவையில்லாத வேஸ்ட்டை எல்லாமே இந்த ஆள் வச்சு எடுக்கிறாங்க. அங்கேருந்து அந்த மண் அப்படியே அந்த கன்வேயர் பெல்ட் வழியாக மிஷினுக்கு அனுப்பப்படுது. மிஷினில் இருந்த அந்த மண் ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வெளியில் வருது. வெளியில் வர அந்த மண்ணை செங்கலுக்கு தேவையான அளவில் வச்சு கட் பண்ணி எடுக்கிறாங்க. கட் பண்ணி எடுக்கப்பட்ட பிறகு செங்கலுக்கான அளவை விட குறைந்த அளவில் வர மண்ணை தனியாக எடுத்து ஒதுக்குறாங்க. நல்லபடியாக செங்கலுக்கேற்ற அளவில் வெட்டப்பட்ட மண்ணை ஒரு வண்டியில் வச்சு அடுக்குறாங்க. அந்த வண்டியில் வச்ச மண்ணை மெதுவாக கொண்டு போய் ஒரு இடத்துல அடுக்கி வைக்கிறாங்க. நீங்கள் பார்த்தது மாதிரியே அடுக்கி வைக்கப்பட்டு காஞ்ச செங்கலை தான் இதை பார்க்குறீங்க. அப்படி காஞ்ச செங்கலை மெதுவாக செங்கல் சூளையில் வச்சு சூடாக்கி வெளியில் எடுக்கிறாங்க. இப்படி தான் செங்கல் நமக்கு வெளியில் வருது. செங்கல்களை வெட்டுகிற ப்ராசஸை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இருக்கிற கன்வேயர் பெல்ட்டுக்கு வைப்ரேட்டர் வழியாக மண் அனுப்பப்பட்டுட்டு இருக்கு. இறுதியாக செங்கல் சூளையில் செங்கல்கள் அடுக்கப்பட்டு தீயிடப்படுகிற இடத்தை பார்க்குறோம். இங்கே வைத்து தான் செங்கல்களுக்கு தீயிடப்படுகிறது.